வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு அறநூல்களில் திரிகடுகம் அப்படிங்கிற செய்யுள் பகுதி தான்ப்பா பார்க்க போகிறோம். இந்த திரிகடுகத்தை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். இதில் வந்து நியூ புக்கில் இல்லைப்பா, ஓல்டு புக்கில் ஒரு மூணு செய்யுள் பகுதி இருக்குது. அது என்னென்ன பாடல், அதுக்கு பொருள் என்ன, அதோட சொற்பொருள் எல்லாமே சேர்த்து இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திரிகடுகத்தை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். அந்த பாடல் பாருங்க, தூயவர் செயல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செயல் கொடுத்துருக்காங்க. உண்பொழுது நீராடி உண்டலும், அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எப்ப சாப்பிட்டாலுமே நீ குளிச்ச பிறகு சாப்பிடு அப்படிங்கிறாங்க. உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெரினும், என்பெரினும்னா எவ்வளவுதான் நீ, அதாவது எவ்வளவு பொருள் உனக்கு கொடுத்தாலும், ஏகப்பட்ட பொருள் உனக்கு கொடுத்தாலும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். என்பொரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும், பால் பற்றி அப்படின்னா அதாவது ஒரு பக்கமா, அதாவது பொய் சொல்றது, அதாவது இவன் மேல தப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே அவனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்றது, நடுவு நிலைமையை விட்டுட்டு அவனுக்கு பொய் இருக்கிற பக்கம் போய் சப்போர்ட் பண்றது தான். அப்படி சொல்லா விடுதலும், அந்த சொல்ல வந்து நம்ம விட்டுறணும். தோல்வற்றி சாயினும், தோலெல்லாம் சுருங்கி போய் நம்ம சாவுற நிலைமை வந்தாலும் சான்றாமை குன்றாமை அப்படிங்கிறாங்க. சான்றாமை அப்படின்னா அற வழியில ஒழுக்க நெறியில நம்ம நடக்கிறது. அந்த சான்றாமை வந்து குன்றாமை, குன்றாமல், இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா அவர் தான் தூய் உயம் என்பார் தொழில் அப்படிங்கிறாங்க. அவர் தான் தூய்மையான உள்ளம் உடையவர் அப்படின்னு சொல்றாங்க இந்த திரிகடுகம் பாடல்ல. என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. உன் பொழுது நீராடி உண்டலும், நீ எப்பயுமே குளிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்றதும், என்பரினும் எவ்வளவு பொருள் உனக்கு கிடைச்சாலும், பால் பற்றி சொல்லா விடுதலும், பொய் சாட்சி சொல்லாம இருக்கணும், அந்த நடுவுநிலை தவறி நீ பொய் சாட்சி சொல்லாம இருத்தலும், தோல் வெற்றி சாயினும், தோ தோலெல்லாம் சுருங்கி போய் நீ சாகிற நிலைமை வந்தாலும், சான்றாமை குன்றாமை, அற ஒழுக்கங்கள்ல இருந்து நீ குன்றாம நடக்கிறது, இந்த மூணுமே உள்ளவங்க தான் தூய உடையவரின் செயல்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல சொல்லும் பொருளும் பாருங்க. உண் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது, பெரினும்னா பெற்றாலும், பால் பற்றினா ஒரு பக்க சார்பு, நடுவு நிலைமையிலிருந்து மாறுதல், ஒரு பக்கமா நம்ம அதாவது சப்போர்ட் பண்றது, ஒரு பக்கமா கெட்ட பக்கம் வந்து நம்ம சப்போர்ட் பண்றது, அவன் தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சுமே அவனை நம்ம சப்போர்ட் பண்றதுதான் பால் பற்றி அப்படிங்கிறது. ஒரு பக்க சார்பு, நடுவு நிலைமையிலிருந்து மாறுதல். தோல் வெற்றினா தோல் சுருங்கி, சாயினும்னா அழியினும், சான்றாமை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமைனா குறையாது இருத்தல், தூ உயம்னா தூய்மை உடையோர் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை, அதாவது அற உணர்வு உள் இருக்கிறவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க. இல்லார் கொன்றியும், அதாவது இல்லாதவங்களுக்கு நீ கொடுத்து உதவுற உடைமையும், கொன்றியும் அப்படின்னா இல்லாதவங்களுக்கு நீ கொடுக்குற உடைமையும், இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும், இந்த உலகத்துல நில்லாமைங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிற நெறிவழி பாடும், எவ்வுயிருக்கும் துன்புருவ துன்புருவ செய்யாத தூய்மையும், எந்த உயிருக்குமே நீ எந்த உயிரையுமே நீ துன்பப்படுத்தாம இருக்கிற செய்கை வந்து இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. இந்த மூன்று தான் ஒரு நன்றி உணர்வோட இருக்கிற மாந்தனுக்கு உள்ள இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னா, இல்லார் கொன்றையும் உடைமையும், இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுற உடைமையும், இவ்வுலகில் நில்லா உள்ளும் நெறிப்பாடும், இவ்வுலகம் நிலையானது அப்படின்னு தெரிஞ்சுமே நம்ம அறவழியில கரெக்டா நடந்துக்கிறதும், எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும், எந்த உயிரையுமே நான் துன்புறுத்த மாட்டேன் அப்படிங்கிற தூய்மையான உள்ளம், இந்த மூன்றுமே சேர்ந்ததுதான் நன்றறியும் மாந்தர்க்கு உள அப்படின்னு சொல்றாங்க. அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதோட சொல்லும் பொருளும் பாருங்க. ஈயும் அப்படின்னா அழிக்கும், நில்லாமைனா நிலையாமை, நெறினா வழி, தூய்மைனா தூய தன்மை, மாந்தர் அப்படின்னா மக்கள் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் இன்னொரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. புதரில் விதைத்த விதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதரில் விதைத்த விதை வந்து நமக்கு என்னைக்கும் வேஸ்டா தானே போகும். அது எப்படி அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாங்க. முறை செய்யான் பெற்ற தலைமையும், முறை செய்யான் அப்படின்னா அறம், முறை செய்யான் அறம் தவறாது செய்யாமல் ஆற்றல் இல்லாதவன். அறம் தவறாம தான் ஒரு மனுஷன் ஆட்சி செய்யணும். அந் அப்படி ஆட்சி செய்யற ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும், நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும், நெஞ்சில வந்து மேலாண்மை, அதாவது நெஞ்சில வந்து ஒழுக்கம் இல்லாதவன் செய்யற தவமும், நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், அந்த மேலான ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும், அந்த மேலா மேலான ஒழுக்கம் இல்லாதவன் பெற்ற வனப்பும்னா அழகும், இம்மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து அப்படிங்கிறாங்க. இந்த மூணுமே வந்து அது எப்படின்னா புதர்ல வந்து தூவன விதைக்கு வந்து அது சமம் அப்படின்னு சொல்றாங்க. எது எதுன்னு பாருங்க. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும், முறை செய்யான் பெற்ற தலைமையும். முறையோடு செய்யறது தான் அறத்தோடு வழிபடுறது. முறை செய்யான் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து அறம் தவறாது செய்யப்படும் அப்படின்னு வரும். அறம் தவறுதலால் செய்யப்படும் அப்படின்னு வரும். நெஞ்சில் நிறையிலான, நிறைனா ஒழுக்கம், நெஞ்சில வந்து ஒழுக்கம் நிலான் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நெஞ்சில ஒழுக்கம் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். கொண்ட தவமும், நிறையொழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், தேற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன், தேற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன் அப்படின்னு அர்த்தம். அப்படி கடைபிடிக்காதவன் பெற்ற வனப்பும், வனப்பும்னா அழகு. இந்த மூன்றுமே வந்து எப்படி போயிடும் அப்படின்னா புதரில் விதைத்த விதை போல வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைனா நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், தேற்றாதான்னா கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூறு அப்படின்னா புதர், வித்து அப்படின்னா விதை. இப்போ நமக்கு திரிகடுக சிலபஸ்ல இருக்கிறதுனால அவங்களோட ஆசிரியர் குறிப்பும் பார்த்துருவோம் வாங்க. திரிகடுகத்தின் ஆசிரியர் வந்து நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து என்னும் ஊர்ல வந்து பிறந்தாங்க. இவரை வந்து செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் வந்து குறிப்பிடுது. இவரை செரு அடுத்தோன் நல்லாதன் அப்படின்னு எது குறிப்பிடுது அப்படின்னா பாயிரம் வந்து குறிப்பிடுது. அதனால இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதுறாங்க. இந்த நூல் குறிப்பு பாருங்க. திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த திரிகடுகம் பாடல்ல வந்து நூறு வெண்பாக்கள் இருக்கான். சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்து மருந்தோட பெயர் தான் திரிகடுகம். அது என்னன்னு பார்த்துக்கோங்க, சுக்கு மிளகு திப்பிலி. இம்மருந்து வந்து உடல் மனிதருக்கு உடல் நோயை நீக்கும். இதை போன்று ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்துக்கள் வந்து மக்களோட மன மயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூல் நீங்க படிக்கிறதுனால என்னென்ன பயன் அப்படின்னு சொல்றாங்கன்னு பாருங்க. திரிகடுகம் பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்துக்கள் கற்போரின் மனதில் உள்ள அறியாமை நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தையை இப்போ கவனமா பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் நூல் எது அப்படின்னு கேட்டுருவாங்க. அது வந்து நம்ம புக்கில் திரிகடுகம் கொடுத்துருக்கிறதுனால திரிகடுகம் தான் கரெக்டான ஆன்சராக வரும். குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா திரிகடுகம் தான். அதாவது திரிஞ்சு போய் பூமியில வாழாம குன்றின் மேலே ஏறி நின்றுட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, நூல் பயன் மூணுமே ரொம்ப முக்கியம்ப்பா, பார்த்துக்கோங்க. ப்ளஸ் பாடல் வரி வந்து உங்களுக்கு படித்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். மூன்றும்னு வர்றதுனால திரிகடுகம் அப்படின்னு வச்சுருங்க நீங்கள். இதில் வந்து புக் பேக் பாருங்க. பால் பற்றி சொல்லா விடிலும் இவ்வடியில பால் பற்றினா என்ன அர்த்தம்னா ஒரு பக்க சார்பற்றி. நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் அப்படிங்கிறதுல வழி அப்படிங்கிற பொருள் என்னன்னா நெறி. வனப்பு அப்படின்னா அழகு. இதோட திரிகடுகம் முடியுதுப்பா. அடுத்த அறநூல்கள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.